இந்த பக்தி பயணத்தில் நாம் இன்றைக்கு செல்லப்போகும் அற்புதமான சக்தி ஸ்தலம் அனைவருக்கும் தெரியாத ஒரு ரகசியம் போல உள்ளது. வணக்கம் பக்தர்களே! இன்றைய பக்தி பயணத்தில் தஞ்சாவூர் அருகே உள்ள ஒரு சக்தி ஸ்தலத்திற்கு செல்கிறோம். பலரும் அறிந்திராத இந்த கோயிலில் தாயாரின் சக்தி இன்னும் உயிரோடு இருக்கிறது என்று நம்பப்படுகிறது. இதோ சத்யாயி அம்மன் திருக்கோவில். கோயிலின் பெயரும் அமைவிடமும். இந்த ஆலயம் தஞ்சாவூரில் இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் அமைந்துள்ளது. சத்யாயி என்றால் சத்தியம் பேசும் தாய். பக்தர்கள் இங்கு வந்து தங்கள் பிரார்த்தனையை சத்தியமாக சொல்லிவிடுகிறார்கள். தாயார் அவர்களைக் காக்க விரைவாக வருகிறார். வரலாறு. இந்த ஆலயம் சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. ஒரு காலத்தில் ஒரு குழந்தையில்லாத தம்பதியர் இங்கு வந்து தவம் செய்தபின் சத்யாயி தாயார் காட்சியளித்து அவர்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தையை கொடுத்ததாக வரலாறு சொல்கிறது. பக்தியின் பலன்கள். இங்கு சத்தியமாக பிரார்த்தனை செய்தால் தாயார் உங்கள் வாக்கைக் கேட்பார் என்று பலரும் நம்புகிறார்கள். குறிப்பாக பெண்களுக்கு உரிய நோய்கள், கர்ப்பம் மற்றும் குடும்ப சமாதானம் ஆகியவற்றுக்காக இங்கு வந்து வேண்டுகின்றனர். அறிந்திருக்க வேண்டிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம். தாயாருக்கு வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை சேலை தரிசனம் செய்யும்போது அருள் மிகுந்ததாக நம்பப்படுகிறது. பூஜை மற்றும் வழிபாட்டு நேரங்கள். வெள்ளிக்கிழமை அன்று காலை ஆறு முப்பது முதல் பதினொன்று மணி வரை சிறப்பு பூஜைகள் நடக்கின்றன. சந்தனக்காப்பு, தேங்காய் உடைப்பு மற்றும் நவரத்தின மலர் பூஜைகள் மிக முக்கியமானவை. எப்படி செல்லலாம்? தஞ்சாவூரிலிருந்து நெருக்கமான பேருந்து அல்லது ஆட்டோ மூலம் இந்த கோயிலுக்கு செல்லலாம். அருகில் உள்ள நாகைக்கண்ணி கிராமம் வழியாக சென்றால் கோவில் எளிதில் கிடைக்கும். இத்தகைய சக்தி ஸ்தலங்கள் பற்றி உங்களுக்கு மேலும் தெரிந்து கொள்ள ஆசையா? பக்தி ஷார்ட்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பகிரவும் மறக்காதீங்க.